நாம் ஜகாத் கொடுக்காதவர்களுக்கு இஸ்லாம் கூறும் தண்டனையை பற்றி பார்ப்போம். ஏழைகளின் உரிமையை பணக்காரர்கள் முறையாக வழங்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் கட்டளை. ஜகாத் கொடுக்காதவர்களுக்கு மறுமையில் கடுமையான தண்டனை உண்டு என்று குரானும் எச்சரிக்கின்றன. ஜகாத் கொடுக்காதவர்களின் தண்டனை பற்றி குரானில் அல்லாஹ் கூறுகிறான், எவர்கள் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைத்து அல்லாஹ்வின் பாதையில் அதை செலவு செய்யாதிருப்பார்களோ அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று நபியே நீர் நன்மாராயம் கூறுவீராக. அந்நாளில் மறுமையில் அவர்களுடைய நெற்றிகளிலும் விலாப்புறங்களிலும் முதுகுகளிலும் அவை சூடாக்கப்பட்டு, இதுதான் நீங்கள் உங்களுக்காக சேமித்து வைத்தது, ஆகவே நீங்கள் சேமித்து வைத்ததை சுவையுங்கள் என்று கூறப்படும். அல் குர்ஆன் சூரா தவ்பாவின் முப்பத்து நான்கு மற்றும் முப்பத்தைந்து வசனங்கள். இந்த வசனத்தில் ஜகாத் கொடுக்காமல் செல்வம் சேர்ப்பவர்களுக்கு மறுமையில் கடுமையான தண்டனை உண்டு என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அவர்கள் சேமித்த செல்வத்தை நெருப்பிலிட்டு அதை அவர்களின் நெற்றி, விலா மற்றும் முதுகில் சூடு போடுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஜகாத் என்பது வெறும் கடமை மட்டுமல்ல, அது நம் செல்வத்தை தூய்மைப்படுத்தும்.